ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மீண்டும் ஒரு அமோகமான அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. புடலங்காயிலே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நாலு வெரைட்டி இருக்குதுங்க. நாலு ரகமான புடலங்காய். ஒன்று வந்து குட்டி, அது ரெண்டாவது வந்து அதோட மீடியம் குட்டி, மூணாவது வந்து அதோட கொஞ்சம் நீளம் குட்டி, நாலாவது ரகம் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குதுங்க. அந்த மாதிரி சைஸ் வாரியாக இருக்குதுங்க நம்மக்கிட்ட புடலங்காய். அந்த மாதிரி தாங்க சொல்லிக்கணும் இந்த ரகத்தை. ஏன்னா நம்ம விதை வாங்கி நட்டது என்னமோ ஒரே விதை தாங்க, ஆனால் வந்தது நாலு வகையான புடலங்காய் விதையாக முளைச்சிருக்குதுங்க. வாங்க அடுத்தது பீக்கங்காய் பார்க்கலாம். வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காவுக்கும் புடலங்காய்க்கும் நம்ம கம்பேரிசன் பண்ணிங்கன்னா புடலங்காய் தான் சூப்பர்னு சொல்லுவோங்க. ஏன்னா புடலங்காய் நல்லா வைக்கிதுங்க, பீக்கங்காய் அந்த அளவுக்கு நம்மளுக்கு வரமாட்டேன்துங்க. இந்த முறை கொடி பரவாயில்லைங்க, கொஞ்சம் நல்லா வருது இளங்கொடி, பார்க்கலாம் அது எப்படி வைக்கிதுன்ட்டு. இந்த பாருங்கள் காய் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே வீடியோவில் கூட உங்களுக்கு பிஞ்சு காமிச்சிருப்போம் பாருங்கள். அதுதாங்க இந்த காய். ஒரு நாலு நாள் விட்டோம்னாவே நல்லா ஊறிக்குதுங்க. ஊறிக்குதுன்னா பெருத்துக்குதுங்க காய். இதை தொடர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு பல அப்டேட்டு இருக்குதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணி போகாதீங்க. பல அப்டேட்னால் ஒரு கலாக்கா பழ செடிங்க, அதாவது கலாக்கான்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நம்ம ஸ்கூல் சின்ன வயசில் ஸ்கூலில் படிக்கும்போது அந்த ஸ்கூல் பக்கம் இருக்கிற கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா கலாக்கான்னு விற்பாங்க. உப்பு தட்டு நம்ம சாப்பிடுவோம், அந்த செடிங்க அது. அது அதுதாங்க பூ வச்சுருக்குது. உங்களுக்கு அதையும் இந்த வீடியோவில் கடைசியில் நான் காமிச்சிருக்கிறேங்க. அதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குது வீடியோன்றதை நீங்கள் கமெண்ட்டு கொடுங்க. எல்லா வீடியோங்களுக்கும் கமெண்ட்டு நல்லா சூப்பராக கொடுக்கறது ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. இதே மாதிரி என்கரேஜ்மெண்ட் கொடுங்க. அப்புறம் போன வீடியோவில் வந்து போன வீடியோனால் வியாழக்கிழமை வீடியோவில் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க, துணிக்காய வைக்கிற கொடிங்களில் நீங்கள் எப்படி வந்து அதை கட்டி எப்படி நீங்கள் பந்தல் பண்ண பந்தலாக ஆக்குறீங்க, எப்படி அதை க கட்டுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. அது நான் வந்து எதுக்கு அந்த மாதிரி நான் துணிக்காய வைக்கிற கொடியில் எதுக்கு நான் கொடியை ஏற்றிருக்கிறேன் அப்படின்றது உண்மையிலேயே நான் அதை உங்களுக்கு விளக்கமாக சொல்லணுன்னே நினச்சிருந்தேங்க. ஆனால் அந்த சிஸ்டர் அந்த கேள்வி கேட்ட பின்னாடி எனக்குமே இதை உங்களுக்கு விளக்கம் சொல்லணுன்ட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேங்க. ஏன்னா இந்த கொத்தவரங்காயே கொஞ்சம் நேரம் ஆகுங்க. ஏன்னா இது ஒரு கிலோ கொத்தவரங்காய் வந்து பறிக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. அதனால் கொத்தவரங்காயை பறிச்சுட்டே உங்களுக்கு இந்த கேள்விக்கு உண்டான பதிலை நான் சொல்கிறேங்க. நீங்கள் காயை ப பறிக்கிறதையும் பாருங்கள், நான் சொல்கிற விஷயத்த காதுலையும் கேட்டுக்குங்க. ஏன்னா இது வந்து முக்கியமான தகவல் தாங்க. அவங்க கேட்ட கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி தாங்க. எப்படி நான் சொல்கிறேன்னா, நம்ம காய் கொடிங்களை வந்து பந்தல் போட்டு நெட்டு நெட்டு கட்டி நம்மளால் ஏற்ற முடியுங்க. ஆனால் வந்து அது நிலத்துக்கு ஏற்றுனோம்னா அது கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா நிலத்தில் வந்து நம்ம போதுமான சத்து இருக்குங்க ஆல்ரெடி. நாம் புதுசாக எதுவும் எரு கிரு கொடுத்தோம்னா இன்னும் நல்லா அது கொடி ஏறுங்க. அவ்வளோ தொலைவுக்கு அது ஏறி காய் வைக்கிறதுக்கு வந்து அதுக்கு உண்டான சத்து அதை இழுக்கிற அளவுக்கு அதுக்கு வந்து மண்ணில் இருக்கிற சத்து போதுமானதாக இருக்குங்க. ஆனால் நாம் வந்து இப்போ எது என்ன பண்ணுறோன்னா ஒரு கேரி பேக்கில் தான் நம்ம கொடுக்க போகிறோம் உரம் அப்படின்னும் போது அதுக்கு அதில் இருக்கிற சத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம்தாங்க. அது வந்து நீங்கள் நெட்டு கட்டி அது அந்த அளவுக்கு அது நீளமாக அந்த கொடி ஏறி அங்கே அதில் போய் அது காய் வச்சு அது பெருசாக ஊறுற வரைக்கும் பார்த்திங்கன்னா அதுக்கு அதுக்கு உண்டான சத்து நம்ம அந்த பேக்குக்கு கொடுக்கணுங்க. அப்படி கொடுத்தா தான் நம்மளுக்கு அந்த காயும் நல்லா பெருசாக கிடைக்கும். காயும் நிறைய காயும் நம்மளால் அறுவடை பண்ண முடியுங்க. அது என்னால் வந்து அவ்வளோ சத்து நம்ம கொடுத்து கொடுத்து வளர்த்தி கொண்டு வர்றது வந்து கொஞ்சம் நம்ம நான் எனக்கு சிரமமாக இருக்குதுங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், இது கொஞ்சம் க தணுவாக இருக்குதுங்க. துணி கட்டுற கொடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தணுவாக கட்டி விட்ருக்குறோங்க. அதனால் என்ன பண்ணுது, கொடி வந்து சீக்கிரமாகவும் ஏறிக்குதுங்க. ரெண்டாவது சத்து வந்து நம்ம கொடுக்குற சத்து வந்து போதுமானதுக்கு கொடுத்தோம்னாவும் அதுக்கு நிறைய காயும் அதை நம்மளுக்கு அறுவடை கொடுக்குங்க. அதாவது காயும் பெருத்துக்கும், நிறைய காயும் நம்மளுக்கு அறுவடை வருங்க. அதனால தான் நான் வந்து ஹைட்டாக கொடி போகிறத விட ஷார்ட்டாக கொடி போச்சுன்னா நிறைய காயை நம்மளால் அறுவடை பண்ண முடியுங்க. அதனால் உங்களுக்கு நான் வந்து இந்த துணிக்காய் வைக்கிற கொடியில் நான் ஏற்றுனதுக்கு காரணமும் அதுவும் ஒரு காரணங்க. இந்த ஐடியா எப்படி இருக்குதுன்றதையும் கமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த ஐடியான்றதையும் கமெண்ட் கொடுங்க. அப்புறம் இந்த அந்த கொடியை வந்து நான் வந்து விதை நடுற வீடியோவில் நான் உங்களுக்கு அந்த கொடியை காமிச்சிருக்கிறேங்க. அந்த வீடியோவுடைய லிங்க்கே இந்த வீடியோவில் நான் கொடுக்குறேங்க. பார்க்காதவங்க அந்த கொடியை பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த கொடி நான் எப்படி கட்டினேன்னு கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட்டுக்கு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு வேண்டி தான் அந்த கொடியை நான் காமிச்சிருந்தேங்க. இப்போ உங்களுக்கு வேண்டி இந்த கொடியை நான் வந்து மறுபடியும் இந்த வீடியோவில் லிங்க்கு கொடுக்குறேங்க, பாருங்கள். ஏன்னா மா மாடித்தோட்டம் வந்து அதாவது எளிமையான முறையில் வளர்த்துறது எப்படி அப்படின்றது தாங்க என்னுடைய மாடித்தோட்டம். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து நிர்மலா தனசேகரர் அப்படின்ற ஐடியில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்னுடைய ஷார்ட்ஸு, என்னுடைய வீடியோங்க எல்லாமே கரெக்டாக பார்த்துட்றீங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது சிஸ்டர். இதே மாதிரி எல்லா வீடியோவும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்றது தான் உங்களை இந்த வீடியோவில் நான் சொல்கிறதுங்க. இதே மாதிரி தொடர்ந்து எல்லா வீடியோவும் சப்போர்ட் கொடுங்க. ஷார்ட்ஸும் நல்லா பார்க்குறீங்க. அதனால் உண்மையிலே உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. பாருங்கள், கொத்தவரங்காய் எவ்வளோ செருக்காக இருக்குது, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். காயை பறிக்கும் போதே நீங்கள் கரெக்டாக அதை பார்க்கலாங்க. அந்த உயிரோட்டம்னுவாங்க பார்த்தீங்களா, அந்த உயிரோட்டன்றது அந்த காயில் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எப்படி கிடைக்கிது பாருங்கள். செடி ஹெல்த்தாக இருந்தால் மட்டும்தாங்க அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்மளால் காய் பறிக்க முடியும். இதுக்கு இன்னொரு பேர் கூட நம்ம சொல்லிக்கலாங்க, இயற்கை முறையில் காய் விளையிறது எப்படி அப்படின்னு கூட இந்த தலைப்பை நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி காயை வந்து ஒரு ஆட்டெருவில் போட்டு வளர்த்தி இந்த அளவுக்கு நான் ஹெல்த்தாக கொண்டு வரேன் அப்படின்றது எனக்கு ஒரு பெருமையாக இருக்குதுங்க. என் காயை பார்க்கும்போது எனக்கே பெருமையாக இருக்குதுங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க அந்த காய் பறிக்கும் போது. ஒரு அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குதுங்க அந்த காய் பறிக்கும் போது எனக்கு எனக்கு ஒரு சந்தோஷம்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இந்த காய் வந்து எனக்கு ஒரு மன திருப்தி கொடுக்குதுங்க. இந்த லிக்யூடு தண்ணியுமே நம்மளுக்கு பெரிய அளவில் உதவி பண்ணுதுங்க. அதனால தான் நான் அடிக்கடிக்க உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கிற ஒரே விஷயம் வந்து லிக்யூடு தண்ணி வந்து வாரத்துக்கு ஒரு டைமாவது கண்டிப்பாக ஊற்றுங்க, அது நல்லா பலன் கொடுக்குது அப்படின்றதுனால தான் உங்களுக்கு அந்த லிக்யூடு தண்ணி பற்றியுமே நான் வந்து ஒரே வீடியோவில் இல்லாத நான் சொல்கிறேங்க உங்களுக்கு. இந்த பழச்செடி வந்து இப்போ வாட்டர் ஆப்பிளும் இந்த கலாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பூவே வைக்காத இருந்த செடிங்க இப்போ வந்து ரெண்டு செடியுமே இப்போ பூ எடுத்துருக்குதுங்க எனக்கு. வாட்டர் ஆப்பிள் சனி போன புதன்கிழமை வீடியோவில் நான் காமிச்சிட்டேங்க. இப்போ இந்த சனிக்கிழமை வந்து உங்களுக்கு வந்து கலாக்காய் பூ வச்சது உங்களுக்கு காட்டிருக்கிறேங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்றதையும் கா பாருங்கள். வாங்க அடுத்தது வந்து கத்திரிக்காய் பறிச்சிக்கலாம். பாருங்கள், இது வரி கத்திரிக்காய், இது நாட்டு ரக கத்திரிக்காய்ங்க. இந்த கத்திரிக்காய் ரகம் எனக்கு முதல்ல அந்த ரகம் பேரே தெரியாததாங்க அந்த செடியை வளர்த்தேன். அப்புறம் கமெண்ட்டில் வ ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நானும் நிறைய வீடியோஸில் பார்த்தேங்க இந்த என்னுடைய பேரை. அப்போ தான் வரி கத்திரிக்காய்ன்றது எனக்கு தெரிய வந்ததுங்க. அதனால் எனக்கு பேர் கூட தெரியலைங்க இந்த விதை விதைக்கும் போது. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் பேரும் தெரியுது, வெரைட்டி வெரைட்டி என்னான்றதையும் என்னால் சொல்ல முடியுங்க. அந்த அளவுக்கு நான் இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கிறேன்னு சொல்லிக்கலாங்க. இப்போ காயினுடைய பேரும் தெரியுது, காயினுடைய ரகத்தையும் என்னால் சொல்ல முடியும். அந்த மாதிரி இந்த மாடித்தோட்டம் என்னை வந்து ஒரு நாலேஜ் அளவுக்கு இது வளர்த்தி என்னை விட்ருக்குதுங்க. இதுக்கு எல்லா விதமாகவும் நம்ம வந்து பாராட்டு சொல்லலாங்க. நம்மளுடைய உடம்ப சுறுசுறுப்பாக வச்சுக்குது. இந்த காய் கொடுக்குறத வந்து நம்மளுடைய ஹெல்த்தை நல்லா பார்த்துக்குது. அதுக்கப்புறம் என்ன ஒன்றுன்னா நம்மளுடைய டைம் பாஸ் ஆகுதுங்க. இதில் இது இதில் வேலை செய்யும் போது நமக்கு டைம் பாஸ் ஆகிடுது. அந்த மாதிரி இந்த மாடித்தோட்டத்தினால நிறைய பயன்கள் இருக்குதுங்க. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வீடியோவில் கேளுங்க, நான் சொல்கிறேன். காய் எப்படி இருக்குதுன்றதையும் கமெண்ட் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு பாருங்கள். ஏன்னா கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேங்க, அதனால் ஒரு லைக் போட்டு வீடியோவை பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள். கொத்தவரங்க ஒரு கிலோவுக்கு மேலே தாங்க வரும். எவ்வளோ செருக்க இருக்குது பாருங்கள் காய். காய் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பழச்செடி அப்டேட் இருக்குதுங்க பாருங்கள். பொடலங்காய் ஒன்றரை கிலோ வருங்க. கத்திரிக்காய் ஒரு கிலோ வருங்க. நான் கத்திரிக்காய் கொஞ்சம் கட் பண்ணிட்டேங்க, வீடியோவை ரொம்ப லென்த்தாக போகுதுன்றதுனால கொஞ்சம் கட் பண்ணிட்டேங்க. பீக்கங்காய் பாருங்கள், ஒரு கிலோ வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பழச்செடியை பார்க்கலாம் வாங்க.
இதுதாங்க அந்த கலாக்கா செடி. இதுக்கு கெலாக்கான்னு பேர் சொ கெலாக்கான்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரே வந்து கலாக்காவா கெலாக்காவான்றது எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குதுங்க. அதனால் எனக்கு என்ன பேருன்றது கரெக்டாக என்னால் சொல்ல முடியலைங்க. நீங்கள் கமெண்ட்டு சொல்ல சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்ல முள்ளுங்க, சரியான வீச்சு வீச்சான முள்ளுங்க இதில் இருக்குது. பக்கம் நின்னோம்னா ஊசி போடாத போகிறது இல்லைங்க, அப்படி தான் சொல்லிக்கணும் அந்த செடியை. நான் ஆசைப்பட்டு தாங்க, ஆனால் ஒவ்வொரு பழச்செடியும் பார்த்திங்கன்னா நான் ஆசைப்பட்டு தான் வாங்கி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வாங்கி வச்ச செடிங்க. ஏன்னா நர்சரியில் எனக்கு கிடைக்கலைங்க இது. இது ஆன்லைனில் வாங்கி வச்ச செடி, ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கி வச்ச செடி. ரெண்டே ரெண்டு இலையோடு வந்துச்சுங்க இது. பாருங்கள், இதுதான் அந்த பூவு. பாருங்கள், இப்போ தான் அரும்பு எடுக்குது பாருங்கள். உங்களுக்கு காய் வைக்கும் போது நான் இன்னொரு தடவை வீடியோ போடுறேங்க. இப்போக்கி உங்களுக்கு அரும்பு காட்டுறேங்க. இது ஒன்று இப்போக்கி இது ஒன்று தாங்க அரும்பு எடுத்திருக்கு. உங்களுக்கு இன்னும் குப்புன்னு அரும்பு எடுக்கும் போது நான் இன்னொரு டைம் வீடியோ போடுறேங்க. ஏன்னா இந்த செடியை உங்களுக்கு காட்டணுன்றதுக்கு வேண்டி இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்டுறேங்க. நல்லா எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வருஷம் செடிங்க இதுவுமே. ஏன்னா இது ரெண்டே ரெண்டு இலையாட வந்ததுங்க ஆன்லைனில். அதை நான் இவ்வளோ தொலைவு வளர்த்தி கொண்டு வந்திருக்கிறேங்க. எவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்குது பாருங்கள். ஆனால் இது நான் என்னான்னு வாங்கி வச்சுனாங்க. அந்த கதையை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. ஏன்னா நான் போட்ட பழச்செடி வேறங்க, வந்த பழச்செடி வேறு. எப்படின்னா நான் செர்ரி பழத்தில் சிகப்பு வச்சுருக்கோம். சரி, செர்ரி பழத்துலேயே கருப்பு ஒன்று இருக்குதுங்க. செர்ரி பழத்துலேயே கருப்பு கலரில் ஒரு பழம் இருக்குதுங்க. அந்த பழத்தை தாங்க நான் ஆர்டர் போட்டதே. அது வந்தது பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இந்த செடி வந்துடுச்சுங்க எனக்கு. இது பார்த்திங்கன்னா இது கலாக்கா செடி தான் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுங்க இது. சரி, இதுதான் ஒரு வேளை கருப்பு செடியாக வைக்குமோ என்னாவோன்னு சொல்லி வளர்த்திட்டு கொண்டு வந்துட்டேங்க. இப்போ காய் வைக்கும் போது தான் அது கலாக்காவா இல்லை கருப்பு செடியா அப்படின்றது எனக்கு தெரியுங்க. ஏன்னா இதுவுமே எனக்குமே ஒரு ஆவலோடு இருக்கிறேங்க என்ன பழம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஏன்னா இது ஆன்லைனில் வந்ததுனால எந்த பழன்றது நம்மளுக்கு வச்சாதாங்க கரெக்டு. ஆன்லைனில் வாங்குகிற செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு கேரண்டி இல்லைங்க. பழம் வச்சு அது என்ன பழன்றது நம்மளுக்கு உண்மையாக தெரிஞ்ச பின்னாடி தான் நம்ம கரெக்டான பழச்செடி தான் வாங்கினோமான்றதே தெரிய வருங்க. என்னவோ பார்க்கலாங்க. இது இப்போ தான் பூ வச்சுருக்கு. காய் வைக்கும் போது கருப்பு செடியா இல்லை கலாக்காவா அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருங்க. உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் நீங்களும் கமெண்ட்டில் கொடுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எப்படி இருக்குது செடி அப்படின்றதையும் கமெண்ட் கொடுங்க.
பாருங்கள், திராட்சை கொடி பார்த்தீங்களா? பாருங்கள், அறுவடை பண்ணிவிட்டு பூரா கட் பண்ணி லீஃப்லாம் எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி தாங்க கட் பண்ணி விடணும். கொடி பாருங்கள் அப்படியே மேலே போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி தான் திராட்சை கொடியும் நான் மெயின்டைன் பண்ணுறேங்க. அப்படி ஒவ்வொரு செடி பழைய பழச்செடியுமே நம்ம வந்து அப்பப்போ அறுவடை பண்ணணும், அப்பப்போ கட் பண்ணி விடணுங்க. அப்போ தான் அந்த அந்த பழச்செடி நம்மளால் பூ காய் அறுவடை எடுத்துகிட்டே இருக்க முடியுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குதா செடி. ஆனால் செடி நல்லா ஹெல்த்தாக இருக்குதுங்க, ஆரோக்கியமாக வளருது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை வருங்க. பார்த்து சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.